இது எல்லா பெண்களுக்கும் பொருந்தும். எவ்வளவுதான் ஜுவாலை எரிந்து கொண்டிருந்தாலும் அதில் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அதனால் உருகிவிடக் கூடாது, உருக்காக மாற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெண் தலைவருக்கும் தலைவர்களுக்கும் நான் சொல்லும் இங்கே ஒரு கருத்து. அதனால் நாம் எந்த காலத்திலும் எதற்கும் உருகிவிடக்கூடாது. இரும்பு மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும், இரும்பு பெண்களாகத்தான். என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, லேடி கவர்னர் அப்படின்னு ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல லேடி கவர்னர் அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ் இருக்கு. லேடி கவர்னர் யாருன்னா கவர்னரோட ஒய்ஃப் பேர் லேடி கவர்னர். அவங்களுக்கு எங்க போனாலும் கவர்னர் லேடி கவர்னருக்கு ஒரு சீட்டு. அப்போ நான் எனக்கு போடும்போது எனக்கு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அப்போ எங்கள் டாக்டர் கேட்பாங்க, லேடி கவர்னர்னா லேடி கவர்னராக இருந்தால் அவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன பேர்? கான்ஸ்டிடியூஷன்ல இல்லை. Governors wives are called lady governors. ஆனால் if a lady is a governor, what husband is called? இல்லை. ஏன்னா பெண்கள் கவர்னர் ஆவார்கள் என்று கான்ஸ்டிடியூஷன் எழுதினவங்களுக்கு கூட நம்பிக்கை இல்லை போல இருக்கிறது.